அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அரஃபாவினுடைய நாள் நமக்கு முடியவிருக்கிறது. இன்னும் பெருநாள் நமக்கு தொடங்கி விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேரத்தில் நம்ம எல்லோருமே கட்டாயமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரு, கட்டாயம் எல்லோருமே ஓதணும். இன்றைக்கு நம்மள பலரும் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நோன்பு பெருநாள் வரைக்கும் தான் நம்ம அமல்களை எல்லாம் நம்ம செய்கிறோம். பெருநாளுக்கு முந்தைய இரவிலிருந்தே அமல்களை கைவிட்டுருவோம். ஆனால் ரெண்டு பெருநாள்லையுமே நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு திக்ரு இருக்குது. இந்த திக்கரை நம்மள பலருமே மறந்து போயிடுறோம். ஆனால் கட்டாயம் தொடர்ந்து 3 நாட்கள் நம்ம எல்லோருமே சொல்ல வேண்டிய வார்த்தை, நம்ம எல்லோருமே செய்ய வேண்டிய ஒரு அமல். ஆனால் நம்மள பலரும் இதை மறந்துட்டு பெருநாள் வரைக்கும் அமல் செய்யறதுலேயே ஈடுபட்டுட்டு இருப்போம். ஆனால் பெருநாளுன்னு கேள்விப்பட்டோம் அப்படின்னா எந்த அமலையுமே செய்ய மாட்டோம், எந்த திக்ரையுமே ஓத மாட்டோம். ஆனால் இந்த சின்ன சின்ன திக்ரை எல்லாம் நமக்கு ரசூல்லா கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்தந்த நேரத்தில் இந்தந்த திக்ருகள் ஓதுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது அப்படின்னு நபியவங்க அந்தந்த நேரத்தில் ஓத சொல்லி கொடுத்த அந்த திக்ருகளை வளமையாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு துன்பமும் நிகழாது, ஒரு கஷ்டமும் ஒரு குறையும் இருக்காது. நமது வாழ்க்கையில் எல்லாமே நிறைவாக தான் இருக்கும், எல்லாமே பரக்கத் வாய்ந்ததாக தான் இருக்கும். அல்லாஹினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தருணத்திலையும் நாம் சொல்லக்கூடிய திக்ருகளை நம்ம தேர்ந்தெடுத்து அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வழக்கமாக நம்ம ஓதக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம தேடக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்மளை தேடி விடும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவிலிருந்து தொடங்க ஆரம்பிச்சிருங்க. தொடர்ந்து 3 நாட்கள் ஓதுங்க, அல்லது ஓதுறதையாவது காதில் கேளுங்க. உங்கள் அனைத்து தேவைகளும் அல்லாஹ் தஆலா உடனடியாக நிறைவேற்றி தருவான். இப்போ நம்ம கட்டாயம் ஓத வேண்டிய அந்த திக்ர் என்ன அப்படின்னா அதுதான் தக்பீர். தக்பீர் எப்படி ஓதணும், அது என்ன வார்த்தை எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம ஓத மாட்டோம், அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து ஓதுங்க, இதற்கான ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கும். இந்த திக்ரை இன்று ஆரம்பித்து நமக்கு பெருநாள் முடிஞ்சு மறுநாள் வரைக்கும் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் குறைந்தது நம்ம 3 முறை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் கட்டாயம். இப்போது இந்த திக்ரை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத ஓத தெரியாதவங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த தக்பீரை சொல்கிறதுக்கு நமக்கு சில வினாடி பொழுதுகள் இருந்தாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், ஏராளமான நன்மைகளை நம்மளால் சம்பாதித்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் சம்பாதிக்கிறதே நமக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் மறுமையில் ஒரு பெரிய ஒரு வருமானத்தை நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நல்லமல் பாருங்கள். அதில் இது மிகச்சிறந்த வார்த்தை. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மையை அல்லாஹ் தர்றான். தர்மம் செய்த நன்மை கிடைக்குது. தர்மம்னா எப்படி? உஹது மலை அளவிற்கு தர்மம் செய்த நற்கூலி அல்லாஹ் தர்றான். இன்னும் ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் நமக்கு தர்றான். இன்னும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. இன்னும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு 100 தேவைகள் நமக்கு கபூலாக்கப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 100 நன்மைகள் நமக்கு எழுதப்படுது, 100 அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுது. இன்னும் இதை பற்றிய சிறப்புகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த பதிவை கேட்டதுலேருந்து தொடர்ந்து 3 நாளைக்கு இந்த திக்ரை 3 முறை ஓத ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப இலகுவான திக்ரு தான். ஆனால் இன்ஷா அல்லாஹ் ஏராளமான நன்மைகள் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பெற்றுத்தரும். இதனால் இதன் பரக்கத்தின் காரணத்தினால நாமும் நமது குடும்பமும் நிம்மதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக எல்லா வளங்களும் பெற்று வாழ முடியும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நசீபை நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.